மேசராசி. மேச ராசிக்காரர்களில் மூன்று விதமாக பிரிச்சுக்கோங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், ஒரு நடுத்தர வயதினர். இப்போ முதலாவதாக அந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வருடம் உங்கள் தொழில் துறையில் ஜூன் மாதம் வரைக்கும் முதலீடு செய்யாதீர்கள். இந்த முதலீடு செய்வதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா அதிக லாபம் கிடைக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டு. ஆனால் அந்த தீர்வு உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே கிடைக்கும். இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த ஒரு 2 வருட காலமாக எல்லாமே உங்களுக்கு தடங்கலாயிட்டு இருக்கும். எந்த வேலையாட்களும் நம்மளுடைய அமைப்பில் நல்லா நிற்கலை, வேலையாட்களே எங்களுக்கு கிடைக்கல, அடிக்கடி மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் வண்டி வாகனத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. பெண்களுக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு தைரியம், வீரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அவங்க வேலைக்கு போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு கொஞ்சம் மாறும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் இடமாற்றம் உண்டு. உங்களுக்கு ஒரு நல்ல தைரியங்கள் கிடைக்கும், நண்பர்கள் கூட்டம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா ராகு ஒரு 12ஆம் இடத்துல உங்களுடைய ஸ்தானத்துக்கு இருக்கும்போது 12 அப்படின்னாவே வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், இடமாற்றத்துக்குரிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல பெண்களும் ஒரு ஆண்களுக்கு நிகராக நீங்க கண்டிப்பா வெளி உலகத்துக்கு வருவீங்க. அப்ப ராகு ஒரு 12ல இருக்கும்போது உங்களுக்கு மறைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள், சொத்துகள் இல்லை உங்களை ஏமாத்திருக்காங்க, இது எல்லாமே கண்டுபிடிச்சு நீங்கள் அதை ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு. நடுத்தர வயது குழந்தையினருக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மந்த புத்தி இருக்கும். அதில் இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு 3 மாத காலம் வேண்டும். நிறைய தண்ணி குடிங்க. என்னடா நம்ம மருத்துவ முறையாக சொல்கிறோன்னு பார்த்தா கண்டிப்பாக மேசம் என்றால் செவ்வாய். இந்த செவ்வாயோட ஆதிக்கம் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இப்போ வந்துடும். ராகு ஒரு 12ல சில மருத்துவ செலவை கொடுப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு நிறைய தண்ணி கொடுங்க. நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு நீங்கள் வெளியில் எடுத்துக்காதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளையே எடுத்துக்கோங்க. மேசம் என்றால் முருகன். வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில், இப்போ வரக்கூடிய தை மாதத்தில் கார்த்திகை திதியும் ரத சப்தமியும் தை சஷ்டி, தை வெள்ளிக்கிழமை, இந்த 4 நாட்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த காலங்களில் ஒரு 6 விளக்கு, ஒரு மண் விளக்கு நீங்கள் வாங்கி அரச மரம் இருக்கு இல்லையா, அதோடைய இலை மேலே அந்த மண் விளக்கு வைத்து இலுப்பை எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வந்தால் நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். இந்த சுபவிரயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். இது மேசராசி நேயர்களுக்கு.